படங்களின் வரிசையில், திருப்புமுனை திரைப்படங்களின் வரிசையில் 1985ஆம் ஆண்டு வெளிவந்து வெள்ளி விழா கண்ட படம் படிக்காதவன். ஜஸ்டிஸ் கோபிநாத், நான் வாழ வைப்பேன் ஆகிய படங்களுக்கு பிறகு ரஜினிகாந்தும் சிவாஜி கணேசனும் இணைந்து நடித்த படம் படிக்காதவன். நட்சத்திர அந்தஸ்துள்ள இருவேறு நடிகர்களை வைத்து படங்களை இயக்கும் போது இருதரப்பு ரசிகர்களையும் திருப்திப்படுத்துவது போல கதையையும் காட்சிகளையும் உருவாக்க வேண்டும். ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த படிக்காதவன் ரஜினி ரசிகர்களையும் சிவாஜி ரசிகர்களையும் ஒரு சேர திருப்திப்படுத்துவது போல அமைந்த காரணத்தால் படிக்காதவன் 175 நாட்கள் ஓடி மகத்தான வெற்றி பெற்றது. இதில் அலட்டிக் கொள்ளாமல் சிவாஜி நடித்தாலும் கூட பெரும் பரபரப்போடும் ஒரு பாமர டாக்ஸி டிரைவராகவும் படிக்காத ஒருவனின் வாழ்வை சொல்லும் விதமாக ரஜினியின் கதாபாத்திரம் அமைந்திருந்தது. படிக்காதவன் படத்தை தயாரித்தவர் ஈஸ்வரி புரொடக்ஷன்ஸ். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என்றாலும் பெங்களூருவில் குடியேறி வெற்றிகரமான கன்னட பட தயாரிப்பாளராக திகழ்ந்த என் வீராசாமி தான் தன் மகன் ரவிச்சந்திரனுடன் இணைந்து தயாரித்த படம் இது. கன்னட பட உலகின் முக்கிய நாயகர்களில் ஒருவரான ரவிச்சந்திரன் ரஜினியை வைத்து ஏற்கனவே ஏராளமான பொருட்செலவில் நாட்டுக்கொரு நல்லவன் படத்தை தயாரித்து இயக்கியிருந்தார். அவர்தான் இந்த படத்தையும் படிக்காதவன் படத்தையும் தமிழில் மீண்டும் தயாரித்திருந்தார். ஹிந்தியில் அமிதாப் பச்சன் நடித்த குத்தார் என்ற ஹிந்தி படத்தின் தமிழ் வடிவமே படிக்காதவன். சஞ்சீவ் குமார், வினோத் மெஹரா ஆகியோர் அமிதாப் பச்சனுடன் இணைந்து ஹிந்தி பதிப்பில் நடித்தனர் அவருடைய சகோதரர்களாக. இளையராஜா இசையில் வாலி, வைரமுத்து, கங்கை அமரன் எழுத்தில் படிக்காதவன் படத்தில் மிகவும் பேசப்பட்ட ரசிக்கப்பட்ட பாடல்கள் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு கூட்டி கிளியாக, ஜோடி கிளி எங்கே, ஜோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொல்லி அடிப்பேனடி, ராஜாவுக்கு ராஜா நான் ஆகிய படங்கள் ஆகிய பாடல்கள் இப்படத்தில் சூப்பர் ஹிட் ஆனது. அனைத்தும் ரசிக்க வைத்தன. அதற்கான நடன அமைப்பும் ரசிக்கும்படி அமர்ந்தது. டைரக்டர் ராஜசேகர் இயக்கத்தில் ரஜினி நடித்த தம்பிக்கு எந்த ஊரு படத்தில் ரஜினியின் நகைச்சுவை நடிப்பு ரசிகர்களால் வெகுவாக ரசிக்கப்பட்டது போல படிக்காதவன் படத்தில் ரஜினியின் நகைச்சுவையும் நல்ல வரவேற்பை பெற்றது. குறிப்பாக அம்பிகா கர்ப்பிணி வேடம் போட்டு ரஜினி காரில் ஏறி சாராயம் கடத்த முயலும் காட்சி ரஜினி ரசிகர்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பினரையும் வெகுவாக கவர்ந்தது. படிக்காதவன் படத்தின் திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் ரஜினிகாந்த், சிவாஜி கணேசன், விஜய் பாபு, நாகேஷ், ஜெய்சங்கர், தேங்காய் சீனிவாசன், பூர்ணம் விஸ்வநாதன், ஜனகராஜ், அம்பிகா, வடிவுக்கரசி, ரம்யா கிருஷ்ணன், டிஸ்கோ சாந்தி, குமாரி இந்திரா மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள்: ஒளிப்பதிவு வி. ரங்கா, படத்தொகுப்பு ஆர். விட்டல், SP மோகன், இசை இளையராஜா, தயாரிப்பு ஸ்ரீ ஈஸ்வரி புரொடக்ஷன்ஸ், திரைக்கதை வசனம் இயக்கம் ராஜசேகர். படிக்காதவன் படத்தின் கதை சுருக்கம் என்ன, வாருங்கள் பார்ப்போம். மூன்று சகோதரர்களின் பாசப் போராட்டங்களை விளக்கும் கதை இது. மூன்று சகோதரர்களில் மூத்தவர் சிவாஜி, அடுத்தவர் ரஜினி, மூன்றாம் அவர் விஜய் பாபு. தாய் தந்தை இல்லாத சிவாஜி இரண்டுமாக இருந்து தன் சிறு வயது தம்பிகளை அன்புடன் வளர்த்து வருகிறார். ஆனால் சிவாஜியின் மனைவி வடிவுக்கரசியோ இதற்கு நேர்மாறாக அந்த சிறுவர்கள் மீது வெறுப்பை உமிழ்கிறார். அண்ணியின் கொடுமை தாங்காமல் அந்த சிறுவர்கள் ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியேறி விடுகின்றனர். இவர்களுக்கு நாகேஷ் அடைக்கலம் கொடுத்து உதவுகின்றார். இரண்டாவது தம்பி ரஜினிகாந்த் வாடகை கார் ஓட்டி கடைக்குட்டி தம்பியை படிக்க வைக்கிறார். ஆனால் கல்லூரியில் படிக்கும் விஜய் பாபுவோ ரஜினியை அலட்சியப்படுத்திவிட்டு ஒரு பணக்கார பெண்ணை காதலித்து மணம் செய்து கொள்கிறார். விஜய் பாபுவின் மாமனாரோ ஒரு கடத்தல் பேர்வழி. மகளின் கணவன் என்று கூட பார்க்காமல் விஜய் பாபுவை அவரது மாமனார் கடத்தல் தொழிலில் ஈடுபடுத்த முயல்கிறார். நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்த விஜய்பாபு தன் தவறை உணர்ந்து ரஜினியிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறார். கடத்தல்காரர்களிடமிருந்து தன் தம்பியை காப்பாற்ற ரஜினி முயற்சிக்கிறார். ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் கடத்தல்காரர்களின் சதிவலை காரணமாக ரஜினி மீது அபாண்டமாக கொலைப்பழி விழுகிறது. குற்றவாளி கூண்டில் ரஜினியும் சாட்சி கூண்டில் விஜய்பாபுவும் நிற்க, தீர்ப்பு சொல்ல வேண்டிய நீதிபதி ஸ்தானத்தில் சிவாஜி அமர்ந்திருக்கின்றார். மூத்த அண்ணன் நீதிபதியாக அமர, அடுத்த தம்பி குற்றவாளி கூண்டில் நிற்க, இன்னொரு தம்பி சாட்சி கூண்டில் நிற்கின்றார். தனக்கு எதிரே குற்றவாளி கூண்டில் சாட்சி கூண்டிலும் நிற்பவர்கள் தன் தம்பிகள் என்பதை சிவாஜி புரிந்து கொள்கிறார். தன் தம்பி கொலை செய்யவில்லை என்பதை அண்ணன் நீதிபதி சிவாஜி உணர்ந்து கொண்டாலும் சாட்சியங்கள் தம்பிக்கு எதிராக இருப்பதையும் புரிந்து கொள்கிறார். தம்பியை காப்பாற்றுவதற்காக தன் நீதிபதி பதவியை உதறி தள்ளிவிட்டு வழக்கறிஞராக வாதாடி தன் தம்பிக்கு விடுதலை வாங்கி தருகின்றார். நீண்ட நாட்களாக பிரிந்த சகோதரர்கள் மூன்று பேரும் இணைகிறார்கள். இதுதான் படிக்காதவன் படத்தின் கதை சுருக்கம். அண்ணன் தம்பிகளின் இடையே இருக்கும் இந்த பாச போராட்டத்தை வெகு இயல்பாக அழகாக சொல்லி இருந்தார், திரைக்கதை படித்து இருந்தார் டைரக்டர் ராஜசேகர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.